Hello friends, welcome back K P S channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம், என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத எல்லாமே இன்ட்ரோவில் சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசியுடைய இருபதாவது நாள், சாரி மாசியுடைய பதினைந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். வியாழக்கிழமை வாரத்தில் வரக்கூடிய நாள், இதில் என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை திதியானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை திதி சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. மாசி மாதத்தில் வரக்கூடிய மசான அமாவாசை. இந்த அமாவாசையில் பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தியானது நிறைந்து இருக்கும். இந்த சக்தி நிறைந்த நாளில் தெய்வங்களுடைய சக்திக்கு மேலே கிரகங்களுடைய சக்தியும் இருக்கும். இந்த சக்தி ஒவ்வொரு ராசிக்கும் ஆட்டி படைக்கும். அப்படி ஆட்டி படைக்கக்கூடியதை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணும். ஸோ அந்த வகையில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், உங்களோட ராசியை இந்த அமாவாசை கிரகங்கள் எப்படி ஆட்டி வைக்கும் அப்படிங்கிற பலன்களை தான் சொல்ல போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலன் மட்டும் இல்லாமல் நாளை அமாவாசை வருதுல, இந்த அமாவாசையில் உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்யணும், நாளை அமாவாசையுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க ஃபஸ்ட்டு அமாவாசையுடைய சிறப்பு என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மாசி அமாவாசை இந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. ஸோ இந்த அமாவாசை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசையாக சொல்லப்படுது. ஆக்சுவலி தை பிறந்ததும் கடுமையான கோடை காலத்தை நோக்கி செல்வோம். ஆனால் வெப்பம் சுட்டெரிக்கிறதுக்கு முன்பாக ஒரு பருவம் வரும், அதுதான் வசந்த காலம். இந்த வசந்த காலம் தை மாதத்துக்கு அடுத்து வரக்கூடிய மாசி மாதத்தில் வரும். அதனால் இந்த மாசியை வசந்த மாசி என்று அழைக்கப்படும். பல சிறப்புகள் கொண்டதாக மாசி மாதம் திகழ்கிறது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பு நாளை நாள் மாசியில் வரக்கூடிய இந்த அமாவாசையை சொல்லலாம். இந்த அமாவாசை தினத்துடைய சிறப்புகளையும் பலன்களையும் இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக வந்து தெரிந்து கொள்ளணும். மாசி அமாவாசை கடுங்காலில் காலம் முடிந்து வசந்த காலம் தொடங்கும் போது வரக்கூடியதாக இருக்குது. ஆன்மீக சிறப்பு மிக்க இந்த மாசியில் தான் இப்போ தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி காரடையா நோன்பு, ஹோலி பண்டிகை, இப்போ நேற்று சிவராத்திரி இதெல்லாம் வந்து வந்தது.
மேலும் இந்த மாசி முழுக்க சிவன் மற்றும் பெருமாள் கோவில்களில் தீர்த்தவாரி விழாக்கள் நடத்தப்படும். இப்படிப்பட்ட இந்த மாசியில் வரக்கூடிய நாளைய அமாவாசை தினமும் ஒரு முக்கியமான தினம் என்று தான் சொல்லப்படுது. இந்த மாசி அமாவாசையான நாளை நாள் ஃபஸ்ட்டு மகர ராசிக்காரங்க செய்ய வேண்டியது முன்னோர்களுக்கான திதி கொடுக்கறது. நாளை அமாவாசை தினத்தில் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு அப்பா அம்மா யாருமே இல்லை, அப்பா இருக்கிறாங்க அம்மா இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக தானம் செய்யணும். தானம்னா அதிகாலையில் முன்னோர்களுக்கு எழுந்து குளித்து முடித்து விட்டு உங்கள் ஊரில் உள்ள குளக்கரை மற்றும் ஆற்றங்கரையில் மறைந்த உங்களுடைய பெற்றோர்களுக்கு திதி போன்றவற்றை தந்து தானம் தரணும். இதை கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க முதல் வேலையாக நாளை நாள் செய்யணும். அப்புறம் இன்னொன்று நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகர ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டியது தொழில் வியாபாரத்தில் திருஷ்டி பூசணிக்காயை உடைக்கிறது. ஆக்சுவலி நாளை நாள் தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க மாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி கழிக்க பூசணிக்காயை வாங்கி அதில் சிகப்பு போட்டு குலுக்கி உங்கள் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல அதற்குரிய நேரத்தில் நாளை நாள் சுற்றி போட்டு உடைக்கணும். இதை செய்தீங்கன்னா தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் தொழில் வியாபாரங்கள் நல்ல லாபங்கள் ஏற்படும், வீண் செலவுகள் வந்து ஏற்படாது. அதனால் கண்டிப்பாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சுற்றி போடுறது கூட வந்து ட்ரை பண்ணலாம். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், மகர ராசிக்காரங்க நாளை இந்த அமாவாசை தினத்தில் மறைந்த உங்கள் பெற்றோர்களுக்கு மட்டும் இல்லாமல் சமீபத்தில் மறைந்த உங்கள் உறவினர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் சேர்த்து நாளை நாள் தர்ப்பணம் தரலாம். இதை பண்ணிங்கன்னா வித்யோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் முன்னோர்கள் ஆன்மாக்கள் நற்கதி அடைந்து அவங்களுடைய ஆசைகள் கிடைக்கும். ஸோ மாசி அமாவாசையில் நாளை நாள் அவங்களுக்கும் சேர்த்து தர்ப்பணம் செய்யுங்க. ஆக மொத்தம் மகர ராசிக்காரங்க நாளை அமாவாசையில் செய்ய வேண்டியதை பார்த்துட்டீங்க. இதை செய்யறதுனால கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறதையும் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கிரகதோஷங்கள் விலகும், திருமண தடை, உடல் ஆரோக்கிய குறைபாடு இது மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து தீரும். அப்புறம் சிலருடைய சுபகாரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். அதாவது திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த மாதிரி தடைப்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்களில் தடைகள்லாம் ஏற்படாமல் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். சிக்கலை சந்திக்கக்கூடிய மகர ராசி நபர்கள் நாளை நாள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் எந்த வகையான தோஷங்கள் இருந்தாலும் விலகி நல்லது நடக்கும். அதை மட்டும் நாளை நாள் கண்டிப்பாக வந்து நம்பி தர்ப்பணம் கொடுங்க. ஸோ இந்த மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இவ்வளோ நேரம் சிறப்பையும் நாளை நாள் நீங்கள் பண்ண வேண்டிய ஆன்மீக விஷயங்களையும் பார்த்துட்டோம். இப்போ உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னிலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் ராசிக்கு இன்றையிலிருந்து நாளையிலிருந்து குறிப்பிட்ட சில நாட்கள் சில பலன்கள் கிடைக்குள்ள அந்த அமாவாசை பலன்களை பார்க்க போகிறோம். சதா வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய மகர ராசிக்கார அன்பர்கள் இயற்கை சூழலை ரசித்து இனி இயற்கையை காப்பாற்றுற மாதிரி செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படுறது தான் உங்களுக்கு நல்லது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு.
இப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா சிறப்பு பலன்களாக இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கார அன்பர்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை உங்களுடைய சம்பள அடிப்படையில் அரசு கடன் பெற்று அதனை பூர்த்தி செய்து கொள்ள முயற்சி பண்ணலாம். அப்படியெல்லாம் முயற்சி பண்ணுவது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள்கிட்ட ஏதாவது உதவிகள் வேணால் கேளுங்க, அவங்க உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. அப்புறம் முக்கியமாக நீங்கள் ஏதாவது சில விஷயங்கள் செய்யும்போது அதை யார்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாம். செய்து முடித்துட்டு வெற்றி அடைந்ததுக்கு பின்னாடி ஷேர் பண்ணுங்க, வெற்றி அடையிறதுக்கு முன்னாடி ஷேர் பண்ண வேண்டாம். கவனமாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்க உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இருக்காங்கல்ல, சில டெஸ்ட்டுகளை செய்து அதன் பின்பே பொறுப்பை அவங்கக்கிட்ட ஒப்படைங்க. அப்போ தான் வியாபாரத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், இல்லைனா நன்மையானது கிடைக்காது. வீடு கட்ட வேண்டும் என்ற நீண்ட நாள் ஆசை வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நிறைவேறும். அதற்கான பணியில் இப்போ இறங்குனீங்கன்னா அந்த பணி தடையே இல்லாமல் வெற்றி அடையும். ஸோ வியாபாரம் செய்கிறவங்க வியாபாரத்தில் நான் சொன்னது போல் கவனமாக செயல்படுங்க. இந்த காலத்தில் யாரையுமே நம்ப முடியாது, கூட பிறந்தவங்களையும் நம்ப முடியாது, ரொம்ப நெருங்கி பழகக்கூடிய நண்பர்களையும் நம்ப முடியாது, அதுவும் வியாபாரத்துலலாம் நம்பவே முடியாது. ஸோ மகர ராசிக்காரங்க வியாபாரத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க தலைவிகள் நாளையிலிருந்து வரவுக்கேற்ற செலவு வந்து பண்ணணும். அப்போ தான் திட்டமிட்டு நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் உங்களுக்கு நல்லதாக அமையும். மெயினாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வராது. கடன் வாங்காமல் குடும்பத்தை நடத்துனீங்கன்னா கணவர்கள்லாம் உங்களை பாராட்டுவாங்க, அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதனால் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகள் மகர ராசிக்காரங்க வரவுக்கேற்ற செலவை நாளையிலேருந்து பிளான் பண்ணி செய்யுங்க. அப்புறம் கலையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு படப்பிடிப்பிற்கு குறித்த நேரத்திற்கு சென்று விடுங்க. நாளையிலேருந்து ஒரு வாரத்திற்கு டானு டைமுக்கு போங்க, டானு எல்லா வேலையும் செய்யுங்க. அதுதான் உங்களோட துறையில் நல்லது. தேவையற்ற காலதாமதத்தை தவிர்க்கிறது உங்களுக்கும் உங்கள் துறைக்கும் நல்லதாக அமையும். ஸோ அதனால் நாளையிலிருந்து கலைஞர்களாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க படப்பிடிப்புக்கெல்லாம் குறித்த நேரத்துக்கு சென்று விடுங்க. அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவ மாணவிகள் நாளையிலேருந்து கல்வியில் யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் தங்களாகவே, அதாவது நீங்களாகவே ஆர்வத்தோடு படிக்கணும். உடல்நலத்தில் அங்கங்கே உடல் மறுத்து விடுவதை உணர்வீங்க. இந்த மாதிரி அடிக்கடி உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுச்சுன்னா நீங்கள் ஆன்மீக ரீதியாக பண்ணாமல் மருத்துவ ரீதியாக மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் அமாவாசைனால இப்படி இருக்குன்னு சொல்லி விட்டுருவோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் உடல் மறுத்து விடுவது அடிக்கடி இருக்கிற மாதிரி உணர்ந்தீங்கன்னா ஒரு முறை மருத்துவரை ஆலோசனை பண்ணிக்கோங்க. அது ஆக்சுவலி உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி தாங்க பலன்கள் உங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையட்டும். நிறைய நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.